அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமணன் அன்பான வணக்கங்கள். ஜூன் ஐந்தாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். கும்பராசி நண்பர்களுக்கு நரசிம்ம நகஸ்துதி பாராயணம் பண்றது பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முக்கியமாக சொல்லணும்னா நரசிம்மருடைய வழிபாடு, எந்த சோஸ்திரம் சொன் தெரிஞ்சாலும் சரி அதை சொல்லலாம். அதுலேயும் நரசிம்மருடைய சோஸ்திரம் இந்த ஒரு வாரம் உங்களுக்கு சந்திரனுடைய சஞ்சாரத்தின் ரூபத்தில் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். நம்ம ஒன்று விஷயம் ட்ரை பண்ணுவோம், அந்த வாரத்தோட இறுதியில் வேணும்னா பிரச்சனை பண்ணுறதுக்குன்னு நாலு பேர் சுற்றுவாங்க. நல்ல விஷயங்கள் சொன்னாலும் வீட்டில் பெரிய ஒரு ட்ரபுளாக இருக்கும். நம்ம நல்ல விஷயத்துக்காக ஏதாவது சொல்லுவோம், ஒரு அட்வைஸ் கொடுப்போம், அந்த அட்வைஸை நமக்கு ஆப்போசிட்டாக மாறும். வேலையின் பழுது அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், ரொம்ப நேரம் நைட் கண் முழிச்சு வேலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும்னு சொல்லலாம். எப்பெல்லாம் இந்த சந்திரன் கேத்துவோடைய சஞ்சாரம் ஏற்படுதோ அப்பெல்லாம் யூரினரி இன்ஃபெக்ஷன் நடக்கும். சிறுநீரக கல் அப்படின்னு சொல்லுவோம், அது நடக்கும். நிறைய பேருக்கு சிறுநீரக அறுவை சிகிச்சை பண்ணி டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவளுக்கெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்னு சொல்லலாம். மெயினாக மறைவான பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். மற்றபடி கனமான தன பிராப்தம் ஏற்படும், குழந்தைகளால் நல்ல விஷயங்கள் ஏற்படும், நோய் எதிர்ப்பு சக்தி நன்னா செட் ஆகும், ஆடம்பரமான ஒரு வஸ்து வாங்கக்கூடிய ஒரு யோகம், பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு சொல்லுவோம், இஎம்ஐயில் வாங்குறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. வண்டி வாங்கலாம், மொபைல் வாங்கலாம், எது வேணால் வாங்கலாம். ஆனால் ஒன்று கண்டிப்பாக வாங்குவீங்க. ஒரு ட்ராவல் இருக்கும், மனசு நிறைஞ்சிருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டோன்னா அதில் பேசிக்காக இந்த ஃபிக்ஸ்டு கொஸ்டின்ஸ் இருக்கும், அதாவது செலக்டிவ் கொஸ்டின்ஸ், ஓ இது வரும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, அதை படிச்சுட்டு போனாலே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். போட்டித் தேர்வுகளுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம், ரொம்ப நைட் நேரம் வேலை செய்யணும்னு சொல்லலாம், படிக்கணும்னு சொல்லலாம். குரூப் ஸ்டடீஸ் பண்ணுறது இந்த வாரம் அந்தளவுக்கு நன்மையை கொடுக்கும். எல்லாத்துலேயுமே நன்மைகள் கொடுக்கக்கூடிய வாரமாக இருந்தாலும் வியாபாரஸ்தர்களுக்கு கடன் கொடுக்காம இருந்தாவே பிரச்சனை சால்வுன்னு சொல்லலாம். அதே மாதிரி விநியோகஸ்தர்களுக்கு கரெக்டான ஆளை பார்த்து செலக்ட் பண்ணி விநியோகம் பண்ணுங்க, உங்களுடைய பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. வேலை செல்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்குது.
உடல்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் கவனமாக பார்த்துக்கணும். வேலை முக்கியம், பணம் முக்கியம், at the same time health is wealth. அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஸோ கும்பராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் நூற்றுக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிறது. வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றம் அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் கண்டிப்பாக. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும், ஆனாலும் வெற்றி உண்டு. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் அதிகமாக இருக்கு, ஆனாலும் அதை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். அதுதான் உண்மை. ஸோ கும்பராசி நண்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமாக நரசிம்மர் வழிபாடு, சிங்கப்பெருமாள் வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.